ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே நிறைய விதமான மாற்றங்கள் கிரகத்தால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயம் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களில் தனுசு ராசியை சேர்ந்தவங்க கவனமாக இருக்கணும், மேலும் தனுசு ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லப்படுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாளில் ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும்ல, அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஏப்ரல் மாதம் பல மாதக்கோள்கள் பெயர்ச்சி எல்லாமே எல்லா ராசியினருக்கும் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் கடந்த மாதங்களை விட பரவாயில்லை அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற வெகு மதிப்புகள் உடனடியாக கிடைக்காது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் மற்றும் வேலை மற்றும் வியாபாரத்தில் சின்ன சின்னதாக முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கூட எதிர்பார்க்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்காது. பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். தனிப்பட்ட விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நிதி ரீதியாக எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவில் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் குடும்ப உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணையோடு உறவு மகிழ்ச்சியும் இருக்கும். திருமண உறவில் நெருக்கமும் இணக்கமும் அதிகமாக இருக்கும். காதலிப்பவர்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னா மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காமல் நீங்கள் இருக்கணும். தேவையான நேரத்தில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கேட்காமலே தக்க சமயத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியினருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலை பெரிய அளவுக்கு ஏற்றமில்லை என்றாலும் கூட நெருக்கடிகள் இல்லாத அளவுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. முதலீடு செய்தல் அதில் இருந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. அதே போல் யாருக்கும் பணத்தை கடனாக கொடுக்காதீங்க. கடனாக கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பது கடினமான ஒரு விஷயமா இருக்கக்கூடும். மேலும் இதனால் உங்களுடைய உறவுகளையும் பாதிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேவையான செலவுகள் போக மீதமுள்ள தொகையை நீங்கள் தனியாக சேமித்து வைப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றிலையும் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குழுவாக வேலை செய்து மற்றும் அலுவலக நிர்வாகம் ஆகியவை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுது. அதே வேளையில் புதிதாக ஏதேனும் வியாபாரம் செய்ய நினைப்பவங்க அல்லது தொடங்க வேண்டும் அப்படின்ற திட்டத்தில் இருப்பவங்க இந்த மாதத்தில் அதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட உத்தியோகத்தில் உங்களுடைய பணி பாராட்டப்படும். உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் பொழுது அதை நன்றாக ஆய்வு செய்து புதிய வேலைக்கு மாறுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் எதுவும் வராத வகையில் இருக்கக்கூடுங்க. மேலும் பணம் விஷயத்தில் மட்டும் நீங்கள் சிக்கனமாக இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மறக்காதீங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு அதை விரிவுபடுத்தவோ புதிதாக தொழில் தொடங்கவோ இது ஏற்ற மாதம் இல்லை. அதனால் இப்போதைக்கு என்னென்ன விஷயத்தை செய்கிறீங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறு சிறு தடை தாமதங்கள் வந்து அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய மாற்றங்களானது எப்பப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 10/4/2025 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 14/4/2025 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 26/4/2025 அன்று ராகு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் அதே தேதி அன்று கேது பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 30/4/2025 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு.
இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான விஷயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்கும். மேலும் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சிலரது குறுக்கீடுகளில் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியாக நிலைமை சரியாகும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அதிபர்கள் தங்களுடைய தொழிலை சிறிது சுணக்கமான நிலை அடைவாங்க. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்களை பெற்று முன்னெடுப்பீங்க. பொருளாதார வரவுகள் உங்களுக்கு சமச்சீராக இருக்கும். நற்செயலுக்கேற்ப புகழ் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பீங்க. அடிக்கடி அவசியம் இல்லாமல் பயணம் செய்வதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முற்றிலும் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பணி மாற்றம் உறுதிப்படலாங்க. பெற்றோருக்கு உதவி செய்வதால் மிகுந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த நிலை கிடைக்குங்க. வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும். அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். அரசிடமிருந்து சலுகைகள் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் சீக்கிரமாக கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். மருத்துவ செலவு அதிகரிக்கக்கூடும். மேலும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வமோடு படித்து நல்ல தேர்ச்சியும் புகழையும் பெறுவாங்க. ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் தங்களுடைய திறமையை நன்கு வெளிப்படுத்தி பேரும் புகழும் பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. மேலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்வாங்க. எதிர்பார்த்த பண வரவுகள் வந்து சேரும். வியாபாரிகள் சிலர் வெளிநாட்டில் கிளைகள் தொடங்கலாம். குலதெய்வத்தை வணங்குவதால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். வாகன சேர்க்கை ஏற்படும். சகோதரர்கள் மத்தியில் ஒற்றுமை கூடும். சொத்து பிரச்சனையில் நல்ல முடிவு வரும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு காணப்படுங்க. மேலும் உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஊதிய உயர்வுகள் வந்து சேரும். தொழில் அதிபர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வாங்க. வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெற்றோர்களால் பாராட்டப்படுவாங்க. நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இதனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. மேலும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேருங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை நாட்களில் சிவன் கோவிலை வலம் வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சாமந்தி மலரை குருவிற்கு அர்ப்பணை செய்து வாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் 6, 7, 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 1, 27, 28 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.